தமிழக வெற்றிக் கழகத்துடைய பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. மிகவும் பிரமாண்டமாக நடைபெற்றது. ஆனால் வந்து பல விமர்சனங்கள் பல தரப்பும் விமர்சித்து வருகிறார்கள். தனி விமானம் மூலம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இறங்கி அந்த கோயம்புத்தூர் விமான நிலையம் ஒரு பஸ் ஸ்டாண்ட் போல் மாறிவிட்டது. அவ்வளவுதான், அந்த ரசிகர்கள் கூட்டம்தான் வந்திருக்கின்றது. அதில் வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு தொண்டர்கள் பெரும்பாலும் வரவில்லை அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறார் இந்த மரியாதைக்குரிய ராஜகம்பீரன் அவர்கள். அவர் வந்து என்ன பேசுகிறார் என்றால், தளபதி விஜய் வந்து ஆள்வாடையை பிடிக்காத ஒரு தலைவர். ஏன் பிடிக்கவில்லை? ஏன் முதல்ல வந்து அந்த ஓட்டு போடும்போது நீலாங்கரையில் உள்ள வீட்டிலிருந்து சைக்கிளில் தானே வந்தார். அப்போ என்ன ஆளுக்கு பிடிக்காம வந்தார்? அவர் தைரியமாக தானே வந்தார். அந்த வந்து அந்த கூட்டத்தில் எவ்வளவு நெரிசல், அதையெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தாங்க எல்லாரும். அந்த கூட்டத்தில் அவர் தள்ளு முள்ளுமா போய் எப்படியோ ஓட்டு போட்டு திரும்பும்போது கூட்டம் முடியலை. அவரை எப்படியாவது இந்த ரசிகர்கள் ஒன்று ரெண்டு பேர் சமாளித்து கொண்டு அவரை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி கொண்டு போய் வீட்டில் சேர்ப்பதற்குள் படாத பாடாப்பட்டது. தமிழகத்திலே பெரிய மாஸ் ஹீரோ விஜய்னா வந்து ஐந்து வயது பிள்ளைகள் கூட அந்த வார்த்தையை உச்சரிக்கின்றது. அந்த அளவுக்கு மாசா உள்ளவங்களுக்கு கூட்டம் வராமல் என்ன செய்யும்? ஏன் அவர் வந்து ஓய்வுப்பிரிவு கேட்டு வாங்கியிருக்கிறார் என்று சொல்கிறார். ஓய்வுப்பிரிவு வந்து எதுக்கு கொடுக்காங்க? அது மத்திய சர்க்கார் கொடுக்குது. உளவுத்துறை ரிப்போர்ட்டு, உளவுத்துறை ரிப்போர்ட்டை வச்சு அரசியல்வாதிகள் அதாவது த்ரெட் இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த போதிய ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படும். இது வந்து இந்திய அரசியல் சட்டமைப்பிலேயே இருக்கின்றது. அந்த வகையில் அது கொடுக்கப்பட்டிருந்தது. அதுவும் தவிர்த்து மக்களை நேரடியாக சென்று சந்தித்து இந்த பூத் கமிட்டி மாநாடு என்பது பத்து நிமிஷம் தான் பேசினாராம், ரெண்டு நிமிஷம் பேசினார், மூணு நிமிஷம் பேசினார். எதுக்கு வள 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 வளன்னு இதுக்கு முன்னாடி ஆரம்பித்த தலைவர்கள் எல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசி என்ன சாதிச்சாங்க? வெறும் ஊழலைத்தான் சாதிச்சு வச்சுக்கிட்டு போயிருக்காங்க. அதாவது பேச்சை குறைத்து வேலையை தெளிவாக செய்யணும்னு ஒரு பழமொழி உண்டு. அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள் அதுதான் வந்து சரியாக இருக்கணும். அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் என்ன சொன்னார்? அண்ணாவை பற்றி அவர் சொன்னார். அண்ணாவை அவர் அவர் சென்ற வழி செல்ல வேண்டும், அவர் அவரை படிக்க வேண்டும், அவர் என்ன சொன்னார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அந்த அரசியல் முதிர்ச்சியும் முது முதிர்வு நிலையும் கிடைக்கும் என்று அவர் அண்ணாவை புகழ்ந்து பேசியிருக்கிறார். இவருக்கு வந்து விஜய் அவர்கள் படித்து விட்டு வரணுமா? இப்பொழுது அந்த காலேஜ் எங்கே இருக்கின்றது? அரசியல் படிக்க வேண்டிய காலேஜ் தமிழகத்தில் எங்கேயாவது இருந்தால் என்ன ஒரு முதிர்ச்சி இல்லாத பேச்சு அவர்களுக்கு தெரிந்துதான் பேசுகிறார்கள், தெரியாமல் பேசவில்லை. இப்போ இன்னொன்றும் சொல்கிறார், திமுகவில் இருந்து பயிற்சி பெற்றால் இந்தியாவை ஆளக்கூடிய தன்மை வந்து விடுமா? ஏன்னா வந்து அவ்வளவு முதிர்ச்சி அடைந்த ஒரு கட்சியாம். ஏன் இதற்கு முன்னாடி இருந்த தலைவர் எம்ஜிஆர் வந்து எத்தனை வருஷம் இது பாலிடிக்ஸில் இருந்தார், அவர் வந்து என்ன அனுபவம் உள்ளவர் அப்படின்னு சொன்னால், அவரும் திரைத்துறையில் இருந்தார். திரைத்துறையில் இருந்து கொண்டே அரசியல் கற்றுக்கொண்டார். அவர் எம்எல்ஏ இருந்தார், எம்பியாக இருந்தார், இப்படிலாம் இருந்தார். இவர் வந்து இவரை வந்து சினிமாவுக்கு சினிமாவை பற்றியே பேசுகிறாங்க. சினிமாவுக்கே இவரை நகர்த்தி கொண்டு செல்கிறார். ஏன் சினிமாவை விட்டு நான் ஒதுங்கப் போகிறேன், இதுதான் என் கடைசி படம், எனக்கு தளபதி என்கிற பட்டம் எனக்கு தேவையில்லை, இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பு நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னை தோழர் என்று அழையுங்கள் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இதை சொல்லிய பின்பும் ஒரு சினிமா நடிகர் வந்தால் அரசியல் எப்படி செய்ய முடியும்? ஒரு சினிமா நடிகர் வந்தால் என்ன ஆட்சி செய்ய முடியும்? ஒரு சினிமா நடிகர் வந்து இங்கே என்னத்தை ஊழலை ஒழித்துவிட முடியும்? ஊழலை ஒழி ஊழலை ஒழிக்கிறதுக்கு யார் வந்தால் என்னங்க? சினிமா நடிகர் வந்தா என்ன, யார் வந்தால் என்ன? ஊழலை ஒழிக்கத்தான் செய்யணும். ஊழல் இல்லாத நாடா இது? ஊழல் இல்லாமலா இருக்கின்றது? எந்த அளவுக்கு பேசுகிறார்கள். இப்போ விஜய்க்கு வந்து பேசும்போதே திக்கு. அவர் இப்போ வந்து அந்த கூட்டங்கள் வந்து அதிகமாக அவர் பார்க்கும் தருணம் இது. அதனால லேசு லேசாக அந்த ஸ்லிப்பிங் ஆகுது. இன்னும் அனுபவங்கள் எவ்வளவோ இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி திமுகவில் இருக்கிற அமைச்சர், இப்போ கூட வெளியில சென்ற அமைச்சர்கள்லாம் எத்தனை ஆண்டு அமைச்சர்களாக இருந்தாங்க, எம்எல்ஏவாக இருந்தாங்க, கட்சி பொறுப்பில் இருந்தாங்க, அவங்க என்னெல்லாம் பேசினாங்க நீங்கள் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. அவ்வளவு அனுபவம் பெற்றவங்கெல்லாம் எப்படி பேசிட்டு கடைசியில் இப்படி பேசிட்டேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு எல்லாம் இருக்கத்தானே செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இவர் வந்து நல்லது நடக்க வேண்டும், நன்மைகள் பெருக வேண்டும், நாட்டில் நல்லது, ஊழலற்ற ஆட்சி, மக்கள் வந்து அமைதியான நிலையை வர வேண்டும். இது இதுதானேங்க பூத் கமிட்டி வந்து என்ன பூத் கமிட்டி? இது ஒரு மாநாடு, அவ்வளோதான். பூத் கமிட்டினா வந்து பூத் கமிட்டிக்கு ரெண்டு பேர் போதும். ஏன்னா அந்த நேரத்தில் எழுதி சீட்டை கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. அங்கே அப்போது இந்த இவருடைய மகன் இவரா அப்படின்னு சொல்லி அந்த உள்ளூர்காரர் ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார். ஆமாம் இவர் தான், இந்த நபருடைய மகன் தான் இவர் அப்படின்னா போய் அவர் கையெழுத்து போட்டு ஓட்டு போட்டு வந்துடுவார். அப்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் பூத்தில். ஏன்னா வந்து கள்ள ஓட்டு போட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ அதுக்கு தேவையே இல்லையே. சும்மா ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த நம்பரை சொன்ன உடனே குறிச்சிக்கிடுவாங்க. நம்பர் இருக்குது, ஆதார் அட்டை இருக்குது, ஓட்டு ஐடி இருக்குது. கள்ள ஓட்டுலாம் போட முடியாது. பெரிய பூத் ஏஜென்ட் வந்து ஒரு ஐம்பது பேர் ஒரு பூத்து கூட்டுலாம் அடைக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் தேவையற்ற விமர்சனங்களை வைக்கிறாங்க.